السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. إنما يخشى الله من عباده العلماء. وقال النبي صلى الله عليه وسلم: مثل العلماء في الأرض كمثل النجوم في السماء يهتدي بها في ظلمات البر والبحر، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் அன்பிற்கும் உரிய விழாவின் தலைவர் உட்பட சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, முக்கிய பிரமுகர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எல்லோருக்கும் எல்லா வாய்ப்பையும் கொடுத்து விடுவதில்லை. யாரை விரும்புகிறானோ அவர்களுக்கு மட்டுமே சில வாய்ப்புகளை கொடுக்கிறான். அந்த அடிப்படையிலே நமது ஊருக்கு நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். எப்படிப்பட்ட வாய்ப்பு என்று சொன்னால், நான் ஆரம்பமாக ஓதிய வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. இந்த உலகத்திலே அவனால் படைக்கப்பட்ட அடியார்களிலேயே அல்லாஹுவை மிகவும் அஞ்சக்கூடியவர்கள் சங்கைக்குரிய உலமா பெருமக்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்வதோடு, ரஅசுல் ஹிக்மதி மகாஃபத்துல்லா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த உலமாக்களுக்கு ஒரு செய்தியை சொன்னார்கள். எந்த நிலையிலேயும் உலமாக்களே மகாஃபத்துல்லா, அல்லாஹுடைய பயத்தை உள்ளத்தில் நிறுத்தி செயல்படுங்கள் என்பதையும் உணர்த்தினார்கள். அப்படிப்பட்ட அந்த சங்கைக்குரிய உலமா பெருமக்களையும் இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சொன்னார்கள், மஸலுல் உலமாஇ ஃபில் அர்லி கமஸலின் நுஜூமி ஃபிஸ் ஸமா. சங்கைக்குரிய குர்ஆன் ஹதீஸை படித்த ஆலிம் பெருந்தகைகள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியுமா? பூமியிலே விண்ணிலே மின்னுகின்ற நட்சத்திரத்தை போன்றவர்கள். மஸலுல் உலமாஇ ஃபில் அர்லி கமஸலில் நுஜூமி ஃபிஸ் ஸமா, விண்ணிலே மின்னுகின்ற நட்சத்திரத்தை போன்றவர்கள். எப்படி கடலிலே யஹ்ததி பிஹா ஃபீ ஸுலுமாத்தில் பர் வல் பஹர், கடல் திடல் இரண்டிலேயுமே வழி தவறியவர்கள் அந்த நட்சத்திரத்தின் வெளிச்சத்தினால் எப்படி வழிபெறுகிறார்களோ, இது போன்று முழு மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடிய நட்சத்திரங்கள் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலமாக்களை பற்றி சொன்னார்கள். அப்படிப்பட்ட இந்த உலமாக்களுக்கு சங்கை செய்யக்கூடிய பாராட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் இந்த தொண்டி மாநகரத்துக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் உண்மையிலேயே அல்லாஹ் நம்மை நேசித்திருக்கிறான் என்ற அர்த்தம். ஏனென்றால் அதற்கும் ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ யுஅத்தி துன்யா my யுஹிப்பு வ மன் லா யுஹிப்பு வலாக்கின் அல்லாஹ யுஅத்தி தீன my யுஹிப்பு ஃபக்கத் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். உலகத்தினுடைய ஆட்சி அதிகாரம் செல்வங்களை ரெண்டு மக்களுக்கும் அல்லாஹ் கொடுப்பான். விரும்பியவர்களுக்கும் கொடுப்பான், விரும்பாதவர்களுக்கும் கொடுப்பான். ஆனால் தீனை, தீனுடைய காரியத்தை, நன்மை பெறக்கூடிய காரியத்தை யாரை அவன் விரும்புகிறானோ அவர்களுக்கு மட்டுமே கொடுப்பான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அடிப்படையில் இந்த தொண்டி மக்களை அல்லாஹ் விரும்பியதனால் சங்கைக்குரிய இந்த உலமா பெருமக்களுக்கு ஒரு பாராட்டு நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறான் என்பதை தொண்டி மக்கள் நாம் கவனத்தில் கொண்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய வட்டார ஜமாத் உலமா சபை மற்றும் இதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களையும் ஜமாத் உலமா சபை சார்பாக வருக வருக என்று வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். அடுத்தபடியாக.